ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஐம்பத்தி ஒன்று. விஸ்வாமித்திரருக்கு துணை போதல். யாக்ஞவல்க்ய முனிவர் பரத்வாஜரிடம் மேலும் கூறினார், இந்த சரித்திரம் அனைத்தும் பாடினேன். மேலே வரும் கதையை மனமூன்றி கேளுங்கள். ஞானி மகா முனிவர் விஸ்வாமித்திரர் காட்டில் புனிதமான இடம் என்று ஒரு ஆசிரமத்தில் வசித்தார். அங்கு அந்த முனிவர் ஜபம் யாகம் செய்து கொண்டிருந்தார். ஆனால் மாரீச்சனிடமும் சுபாகுவினிடமும் பயம் அதிகம். யாகத்தை கண்ட உடனேயே அரக்கர்கள் ஓடி வந்து உபத்திரவம் செய்வார்கள். அதனால் முனிவர் மிகவும் துயரமடைந்தார். காதியின் புத்திரனான விஸ்வாமித்திரர் உள்ளத்தில் கவலை தோய்ந்தது. பகவான் வராவிடில் இந்த பாவி அரக்கர் மரிக்க மாட்டார்கள். அப்பொழுது அந்த சிறந்த முனிவர் ஆலோசித்தார், பிரபு பூமியின் பாரத்தை குறைப்பதற்காக அவதாரம் எடுத்திருக்கிறாரே, இதன் நிமித்தமாக சென்று நான் அவர் சரணங்களை தரிசனம் செய்வேன். வணங்கி இரு சகோதரர்களை அழைத்து வருவேன். ஆஹா, ஞானம் வைராக்கியம் மற்ற நற்பண்புகளுக்கும் உறைவிடமான அவரை நேரே நிஜமாய் கண்கள் நிரம்ப பார்ப்பேனே. இப்படி பலவித மனோரதங்களை ஓட்டிக்கொண்டே போனதால் நேரம் தெரியவில்லை. சரயு நீரில் ஸ்நானம் செய்துவிட்டு விஸ்வாமித்ர மகரிஷி ராஜா தசரதனின் தலைவாசல் வந்து சேர்ந்தார். அரசர் முனிவர் வந்திருப்பதை கேள்விப்பட்டார். உடன் அந்தணர் குழுவை அழைத்து கொண்டு சந்திக்கச் சென்றார். தடிபோல விழுந்து வணங்கி முனிவரை பெருமைப்படுத்தினார். அழைத்து வந்து தன் ஆசனத்தில் அமர்த்தினார். திருவடிகளை அலம்பி விமரிசையாக பூஜை செய்தார். பிறகு கூறினார், என்னை போல கொடுத்து வைத்தவர் இன்று உலகில் வேறு எவரும் இலர். இவ்வாறு தசரத மகாராஜா கூறினார். பிறகு பலவிதமான உண்டிகளுடன் உணவும் அளித்தார். அதனால் அந்த சிறந்த முனிவர் உள்ளத்தில் பெருமகிழ்வு எய்தினார். பிறகு அரசர் நான்கு குமாரர்களையும் முனிவரின் திருவடிகளில் சேர்த்தார். ஸ்ரீராமனை பார்த்ததும் முனிவர் தன் உடல், நிலை, நிலம் அனைத்தையும் மறந்தார்.
ஸ்ரீராமனுடைய முகப்பொலிவை பார்த்தவுடன் சகோர பறவை முழுநிலவை பார்த்து பேராவல் கொள்வது போல முற்றுமாக மயங்கிவிட்டார். அப்பொழுது அரசர் மனம் குளிர்ந்தது. மகிழ்ந்து பேசினார். முனிவரே, இவ்விதம் நீங்கள் என்றுமே அருள் புரிந்ததில்லையே. தங்கள் வரவு எக்காரணம் பற்றியது? கூறுங்கள், அதை நிறைவேற்றுவதில் நான் தாமதிக்க மாட்டேன். விஸ்வாமித்திரர் பதிலுரைத்தார். அரசே, அரக்கர் கூட்டம் என்னை மிகவும் துன்புறுத்துகிறது. அதற்காகவே தங்களிடம் ஒன்று யாசிக்கவே வந்தேன். இளையவனுடன் கூட ரகுநாதனை எனக்கு தாருங்கள். அரக்கர்கள் அழிவதற்கு நான் துணை பெறுவேன். எனக்கு காப்பு ஏற்படும். அரசே, மலர்ந்த மனதுடன் எனக்கு கொடுங்கள். மோகத்தையும் பாசத்தையும் விட்டுவிடுங்கள். பிரபுவே, இதனால் உமக்கு தர்மமும் நற்பண்புகளும் கூடும். இவர்களுக்கும் மிகுந்த மேன்மை கிட்டும். மிகவும் கசப்பான இந்த பேச்சை கேட்டு தசரதனின் உள்ளம் பதைத்தது. அவர் முகப்பொலிவு மங்கியது. அவர் கூறினார், அந்தணரே, விஸ்வாமித்திர மகரிஷியே, மகா முனிவரே, மகா தபஸ்வியே, நான் வயதின் நான்காம் பருவத்தில் நான்கு புத்திரர்களை பெற்றிருக்கிறேன். தாங்கள் இதை ஆலோசித்து பேசவில்லையே. முனிவரே, நிலமோ பசுக்களோ செல்வமோ என் கஜானா முழுவதையுமோ கேளுங்கள். நான் இன்று மிக்க மகிழ்ச்சியுடன் என் எல்லா சொத்துக்களையும் கொடுத்து விடுகிறேன். உடல் உயிரை காட்டிலும் பிரியமானது ஒன்றும் இருக்க முடியாது. நான் அதையும் ஒரு நொடியில் கொடுத்து விடுகிறேன். புத்திரர்கள் எல்லோருமே எனக்கு உயிரே போன்று பிரியமானவர்கள். பெரியவரே, அவர்களுள் ராமனையோ எவ்விதத்திலும் கொடுப்பது சாத்தியமே இல்லை. மிகவும் கோரமான கொடூரமும் கொண்ட அரக்கர்கள் எங்கே? அழகிய என் சின்னஞ்சிறு குழந்தைகள் எங்கே? பிரேம ரசத்தில் ஊறிய அரசரின் சொற்கேட்டு ஞானியான முனிவர் விஸ்வாமித்ரர் உள்ளத்தில் உவகையே பெற்றார். அப்பொழுது வசிஷ்டர் அரசருக்கு பலவாறு அறிவுரை கூறினார். அதனால் அரசரின் அச்சமெல்லாம் தீர்ந்தது. தசரத மகாராஜா மிகவும் ஆர்வத்துடன் இரண்டு குமாரர்களையும் வரவழைத்தார். மார்போடு அணைத்து கொண்டார். பலவிதம் அவர்களுக்கு அறிவுரை கூறினார். பிறகு முனிவரிடம் சொன்னார், ஐயா, இவ்விரு புத்திரர்களும் என் உயிர்கள். தாங்களே இனி இவர்களின் தந்தை, வேறு உறவல்ல.
தந்தை என்ற உறவுடன் உரிமையுடன் இவர்களைக் காப்பாற்றுங்கள். அரசர் பலவிதமாக ஆசிகள் கூறினார். முனிவரிடம் புத்திரர்களை ஒப்புவித்தார். பிறகு பிரபு தாயின் அந்தப்புரம் சென்று அவள் திருவடிகளில் வணங்கி விடை பெற்றுக் கிளம்பினார். ஆண் சிங்கங்களான இரு சகோதரர்களும் முனிவர் பயம் போக்குவதற்காக மகிழ்ச்சியுடன் சென்றார்கள். அவர்கள் கருணைக் கடல்கள், திடமதி பெற்றவர்கள். உலகம் அனைத்திற்கும் காரணம் எது உண்டோ அதற்கும் காரணமாயிற்றே.